திருக்குறளில் அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஐந்து அதிகாரங்கள், ஆப்ஷன் பி நான்கு அதிகாரங்கள், ஆப்ஷன் சி பதிமூன்று அதிகாரங்கள், ஆப்ஷன் டி இருபது அதிகாரங்கள். திருக்குறளில் அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? சரியான விடை இருபது அதிகாரங்கள். இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான யுனெஸ்கோவின் படைப்பாற்றல் மிக்க நகரங்கள் பட்டியலில் இசைப்பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்திய நகரம் எது? Option A Ranchi, option B Chennai, option C Gwalior, option D Kozhikode. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான யுனெஸ்கோவின் படைப்பாற்றல் மிக்க நகரங்கள் பட்டியலில் இசைப்பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்திய நகரம் எது? சரியான பதில் குவாலியர். மூன்றாவது கேள்வி, ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் ஐம்பது சதம் விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையை படைத்தவர் யார்? Option A Virat Kohli, option B Rohit Sharma, option C Sachin Tendulkar, option D David Warner. ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் ஐம்பது சதம் விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையை படைத்தவர் யார்? சரியான பதில் விராட் கோலி. இன்னைக்கான கடைசி கேள்வி, உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக சிக்சர்கள் விளாசிய வீரர் யார்? Option A Mahendra Singh Dhoni, option B Yuvraj Singh, option C Rohit Sharma, option D Virat Kohli. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக சிக்சர்கள் விளாசிய வீரர் யார்? சரியான பதில் ரோஹித் சர்மா.